அனைவருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பூஜையை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஆனால் இந்த பூஜை இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இந்த மாதிரி செஞ்சால் இந்த பலன் கிடைக்க போகுது, அந்த மாதிரி செஞ்சால் அந்த பலன் கிடைக்க போகுது, இப்படி நான் இன்றைக்கி சொல்ல போகிறதில்ல. அதை விட முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போது இந்த வருஷம் வந்து ஆஷாட நவராத்திரி வந்து ஜூலை ஆறுலேருந்து ஆரம்பிக்குது. நம்ம ஜூலை ஐந்துலேருந்தே நம்ம பூஜைக்கு தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முடியறது வந்து ஜூலை பதினஞ்சு தசமி அன்னைக்கு நிறைவு பூஜை செஞ்சுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே இதை பற்றி நிறைய இடத்துல வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸில் மற்றவங்க வந்து இந்த பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய இடத்துல படிச்சிருப்பீங்க. சில பேர் வந்து ஆல்ரெடி பூஜை பண்ணுறவங்களும் இருப்பீங்க. ஸோ நீங்கள் எதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ, மற்றவங்க சொன்னது எப்படிலாம் பூஜை பண்ணணும், என்னெல்லாம் வந்து பூ யூஸ் பண்ணணும், என்ன விளக்கேற்றணும், அது எல்லாமே நீங்கள் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம் வந்து பக்தி, அந்த உண்மையான அன்பு, காதல், அதுதான் இது எல்லாத்தையோட முக்கியமானது. அது நம்ம வந்து இந்த ஆஷாட நவராத்திரியில் அவங்களுக்கு நிறைய அன்பு காட்ட போகிறோம். அவங்க அவளை வந்து வராகியை வந்து கொண்டாட போகிறோம். அந்த அவ அவளை கொண்டாடுறதுக்கு தான் இந்த நவராத்திரி, இந்த ஆஷாட நவராத்திரி. இன்னும் சொல்லப்போனால் வராகி வந்து நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கிறாங்க. இஷ்ட தெய்வம்னா அவங்க மேலே வந்து நம்மளுக்கு எல்லாமே அளவு கடந்த அன்பும் காதலும் இருக்கும். ஆனால் அந்த அன்பும் காதலும் நம்ம எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதும் அதை வந்து நம்ம அதிகரிச்சுக்கிறதும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை சூழ்நிலைகள்னால, பிரச்சனைகள்னால நம்ம இந்த பூஜையை பண்ணும்போது நம்மளுக்கு நம்ம வந்து இந்த பிரச்சனை சரியாகணும், அது சரியாகணும் அப்படின்னு அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் தருமே தவிர அவங்கள கொண்டாடுறதுக்கும் அவங்க மேலே இன்னும் அன்பு செலுத்துறதுக்கும் காதல் செய்கிறதுக்கும் நம்ம வந்து அந்த டைமை யூஸ் பண்ணுறதில்ல. இந்த தடவை நம்ம அதை அப்படி ஒரு அவளை கொண்டாடணும், வராகியை வராகி அம்மாவை அப்படியே நம்ம கொண்டாடணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன். நம்ம எல்லாருமே அந்த மாதிரி கொண்டாடலாம். வராகி மட்டும் இல்லை, என்ன தெய்வமாக இருந்தாலும், நம்ம இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் அவங்கள நம்ம கொண்டாடணும் கொண்டாடணும் அவங்கள வந்து உணரணும். ஆட்டோமேட்டிக்காக வராகி வந்து அந்த இடத்துல குடியிருந்துருவாள். அவளை கொண்டாடுற இடத்துல குடியிருந்துருவாள். கோயில் மாதிரி அந்த வீட்லேயே அவள் குடியிருந்துருவாள். அதுதானே நமக்கு எல்லாருக்குமே தேவை. அவளே வந்து நம்ம கூட இருந்துட்டான்னா அப்புறம் நம்மளுக்கு வேறு எந்த பிரச்சனைக்குமே நம்ம வந்து தனித்தனியாக போய் அவகிட்ட முறையிட வேணாமே, அவளே எல்லாத்தையும் பார்த்துப்பாளே. ஆனால் இந்த நவராத்திரிலேருந்து இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோமோ இனிமேல் இந்த சேஞ்சு கொண்டு வந்து பாருங்கள். எதுவுமே அவ அவகிட்ட கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணாதீங்க. இந்த குறை அந்த குறை, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை தீர்த்து வைமா அப்படின்னு கேட்காதீங்க. அழுது புலம்பாதீங்க. நம்ம மனம் விட்டு பேசலாம், நம்ம கஷ்டத்தை வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஆனால் அதை விட அதிகமாக வந்து அவங்க கிட்ட நம்ம நன்றி உணர்வு அதிகமாக காட்டணும். நம்மளுக்கு எவ்வளோ தான் பிரச்சனைகள் இருந்தாலும் எ எத்தனையோ விஷயத்தில் நம்மளுக்கு வந்து நன்றி உணர்வு காட்ட வேண்டிய விஷயம் அது கிராட்டிடியூட்னு ஒன்று இருக்குது. நம்ம இப்போ இங்கே உட்காந்து நம்ம இந்த பூஜை பண்ணுறோம், இவளை கும்பிடுறோம், நம்ம இப்போ சாப்பிட்றோம், நல்லா தூங்குறோம், நல்ல ஒரு இடத்துல தங்குறோம், நம்ம ந நம்ம உடுத்துறது நல்ல உடை இருக்குது, நல்ல உணவு இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து நம்ம நன்றி உணர்வு காட்டணும். அவளோட கருணையே இல்லாமல் நமக்கு இன்னையோட வாழ்வு நம்மளுக்கு இல்லை. அது வந்து வராகியை வந்து கொஞ்ச நாள் முன்னாடிலேருந்தே கும்பிட ஆரம்பித்தவங்க நல்லாவே அவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை வந்து நல்லா உண உணர்ந்திருப்பாங்க. அந்த மாதிரி நல்ல வா மாற்றத்தில் நம்ம வராகி கண்டிப்பாக நன்றி உணர்வு காட்டியே ஆகணும். நான் வந்து வராகி அவ இவன்னு நான் சொல்கிறதுனால தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா அவள் வந்து என்னோடய ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, அதுக்கும் மேலே என்னோடய காதலி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து நான் வந்து அவள் மேலே அன்பு வச்சுருக்கேன். அந்த மாதிரி நான் ஒரு அன்பு வந்து நம்ம எல்லாருமே வைக்கணும். அவன் மேலே இருக்க காதலால் நம்மளுக்கு கண்ணீர் வரணும் நம்ம பூஜை பண்ணும்போது. நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, காதலால் கசிந்து கண்ணீர் மல்கின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இஷ்ட தெய்வத்தை நம்ம கும்பிடணும். நம்ம இது வேணும் அது வேணும்னு அவகிட்ட வேண்டவே வேணாம். அவளுக்கு தெரியும் என்ன கொடுக்கணும்னு. நம்மக்கிட்ட அவள் வந்துட்டான்னா நம்ம எதையுமே கேட்க வேணாம். ஏன்னா நான் வந்து என்னோடய லைஃப்லேயே அந்த தப்பை பண்ணியிருக்கேன். வராகிக்கிட்ட எந்த பிரச்சனை சரியாகணும், இது இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும் கேட்டிருக்கேன், அவளும் கொடுத்துருவா. அவள் வந்து அவளோட சுபாவமே அதுதான், கருணை, கருணையே உருவானவ. என் குழந்தை இதை கேட்க தான் நான் கொடுத்துட்றேன்ட்டு கொடுத்துருவா. அவளால் தாங்க முடியாது மனசு நம்ம அழுதோம்னா. ஆனால் அதனால் பின் விளைவுகள் நம்மளுக்கு தான் வரும். ஏன்னா அவளாக செய்யணும், நமக்கு எது நல்லது கெட்டதுன்னு அவளாக செய்வாள். அது வந்து நம்ம நான் வந்து உறுதியாக அதை நான் நம்புகிறேன். அதனால் இந்த ஆஷாட நவராத்திரி வந்து உங்கள் வீட்டு விசேஷம் மாதிரி கொண்டாடணும். நம்ம வீட்டில் ஒரு கல்யாண நிகழ்வு, ஒரு காது குத்து ஃபங்க்ஷன்னா நம்ம எப்படி வந்து நம்ம ரெடி ஆவோம், வீட்டை எப்படி நம்ம அலங்கரிப்போம், எப்படி சந்தோஷமாக இருப்போம், எப்படி சமைப்போம், அந்த மாதிரி வராகியே நம்ம வீட்டுக்கு வந்துட்டான்னா நம்ம என்னெல்லாம் பண்ணுவோம். அவள் வந்துட்டாளா வந்துட்டாளா நம்ம வந்து டவுட் படாமல் அவள் வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவளை welcome பண்ணுங்கள், வரவேற்றுங்க. அவள் வந்ததுக்கப்புறம் அந்த ஒன்பது நாளும் அவளை கொண்டாடுங்க. இதுதான் வந்து பெரிய ஆஷாட நவராத்திரி பூஜை. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். இது எல்லாத்துக்குமே வந்து சுத்தமான மனம் மட்டும்தான் தேவை. மற்ற மற்ற எதுவுமே அவளுக்கு தேவை கிடையாது. சுத்தமான மனம். நான் சுத்தமாக இல்லை, குளிக்கலை, அது இது எதுவுமே அவள் பார்க்க மாட்டாள். எது வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, எதுவுமே கிடையாது. சுத்தமான மனத்தை தவிர அவளுக்கு எதுவுமே தேவையே இல்லை. இந்த அன்பு ஒன்று போதும். ஜெபம் பண்ணுங்கள். எதை பண்ணும்போதும் அவளோட நாமத்தை உச்சரிச்சுனே பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்படி பண்ணுங்கள், எல்லாமே புனிதமாயிடும். அவளோட நாமத்தை நம்ம சொல்லிகிட்டே வேலைகளை பண்ணோம்னா அது எல்லாமே புனிதமாகவும் சுத்தமாகவும் ஆகிடும். வேறு எதுவுமே நம்மளுக்கு பண்ண தேவையில்லை. அதே மாதிரி நம்ம வராகி அம்மன் இந்த ஆஷாட நவராத்திரி பூஜைக்கு இந்தந்த ரூல்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படி தான் பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம அன்போட காதலோடு மட்டும்தான் செய்கிறோம். அந்த அன்பு காதல் மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் எது எது நீங்கள் பண்ணலனாலும் இந்த இதுதான் நம்ம நெய்வேத்தியமாக வைக்கணும், இது நம்மக்கிட்ட இல்லை, இது அதுக்கு பதிலாக இது எது வேணால் நீங்கள் வைங்க, எந்த பழம் வேணால் வைங்க. மாதுளம் பழம் வந்து அம்மனுக்கு ரொம்ப விருப்பமானது. அது இல்லையா நீங்கள் வாழைப்பழம் வைங்க, ஆனால் அன்போடு வைங்க. இப்போ பாயசம் செய்யணும்னு நினச்சிங்களா, சர்க்கரை இன்றைக்கி இல்லையோ, இல்லை உங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இல்லையோ, அதுக்கு பதிலாக நீங்கள் வெறும் பால் வைங்க. சர்க்கரை போட்டு ஒரு சின்ன ஒரு டம்ளரில் ஒரே ஒரு பாலை வைங்க, ஒரு தீர்த்தம் வைங்க. ஆனால் அந்த முழு அன்போட காதலோடு அவளுக்காக நீங்கள் வந்து பார்த்து பார்த்து செய்யுங்க. அதுதாங்க வந்து காதல். அந்த மாதிரியான ஒரு பக்தியை நீங்கள் காட்டுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அதனால் இந்த ஆஷாட நவராத்திரியில் எல்லாருமே வராகியை வந்து welcome பண்ணி அவங்கள வந்து கொண்டாடணும். அதுதான் என்னோடய ஆசை. அவ அவளை வந்து கொண்டாடுற இடத்துல அவள் பரிபூர்ண அருள் கண்டிப்பாக இருக்கும். வராகிக்கு இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, அவங்களுக்கு கோவம் வரும் அப்படின்றதுலாம் இல்லவே இல்லைங்க. அவங்கள நம்ம குழந்த மாதிரி. ஜெய் வராகி.